யோவான் எழுதின சுவிசேஷம் பதினஞ்சாவது அதிகாரம் ஏழாவது வசனம் வாசிங்க.
நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும்.
ம் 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 அப்ப தேவர் என்ன சொல்லிட்டாரு? நீங்க கேட்டுக்கொள்ளக்கூடியது எதுவானாலும் உங்களுக்கு தர ரெடி. அவருடைய வார்த்தையின்படி உங்களுடைய ஜீவியம் இருக்கணும். அப்ப அந்த வார்த்தை என்ன சொல்லுது? நீ மன்னி என்று. அதாவது என் வார்த்தை உங்களிடத்தில் நிலைத்திருந்த அப்படின்னு அர்த்தம் என்ன? நீங்க தேவனுடைய வார்த்தையின்படி உங்களுடைய வாழ்க்கை அமைத்திருப்பீர்களே ஆனால் நீங்க ஜெபம் பண்ணும் போது அந்த ஜெபத்தின் சத்தத்திற்கு தேவன் உடனே பதிலளிப்பார் என்று. அப்ப வார்த்தை என்ன சொல்லுது? நீ பிறரை மன்னி என்று. ஒன்று யோவான் நான்காவது அதிகாரம் இருபதாவது வசனம் வாசிங்க.
தேவனிடத்தில் அன்பு கூறுகிறேன் என்று ஒருவன் சொல்லியும் தன் சகோதரனை பகைத்தால் அவன் பொய்யன்.
ம் ம் அப்ப அப்ப என்ன அர்த்தம்?
தான்
உங்க இருதயத்துல உங்க நீங்க இப்ப எப்படினாலுமே ஒரு ஜெபம் பண்ண போறீங்கன்னு வச்சுக்கலாம். ஜெபம் பண்ண இருந்தாலே ஸ்தோத்திரம் சொல்லும். அப்படின்னு அர்த்தம் என்ன? நீங்க ரொம்ப தேவனை சிநேகிக்கிறீங்க போல இருக்கும். அப்போ யாரு பார்த்தாலும் ஐயோ இவங்க பயங்கர சிநேகம் உள்ளவங்க இருக்கு. ஆனா வெளியில வந்து ஒரு ஆளை முறுமுறுத்து கசப்போடு இருந்தீங்கன்னா உங்க ஜெபம் கேட்கப்படாது. நீங்க கிறிஸ்தவனே அல்ல என்று. நீதிமொழிகளின் புஸ்தகம் பத்தொன்பதாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனம் வாசிங்க. அங்க நீங்க மன்னிச்சா அது மேன்மையும் மகிமையான காரியம் என்று சொல்லப்பட்டிருக்கு. பத்தொன்பது பதினொன்னு.
மனுஷனுடைய விவேகம் அவன் கோபத்தை அடக்கும், குற்றத்தை மன்னிப்பது அவனுக்கு மகிமை.
ம் ஆ அப்போ நம்ம ஒவ்வொருத்தங்களையும் தேவன் மகிமைக்கென்றே அழைத்திருக்கிறார். மகிமையோடு இந்த உலகத்துல வாழவும் நம்ம வந்து அழைக்கப்பட்டிருக்கோம். அப்ப என்ன செய்யணும்? மன்னிக்கணும். குற்றத்தை மன்னிப்பது அவனுக்கு மகிமை. ஏன்? மனுஷனால குற்றத்தை மன்னிக்க முடியாது. நம்ம முன்னாடி ஒரு ஆள் ஒரு தப்பு பண்ணுனா தோலியை உரிச்சு அதுக்கு மேல தோலி இல்லாம இருந்தாலும் உரிக்கிறதுக்கு இடம் இடம் உண்டானு பார்ப்போம். ஆனா தேவன் சொல்றாரு, நீ மன்னி, அது உனக்கு மகிமையா இருக்கும். அது மாத்திரம் இல்ல, அதை பார்த்து மற்றவங்க இவன் தான் தேவனுடைய ஊழியக்காரன், இவன் தான் தேவனுடைய பிள்ளைகள், இவன் தான் தேவனுடைய மனுஷன், இவன் தான் கிறிஸ்தவன் என்று சாட்சி கூறுவார்கள். தேவனுடைய நாமம் மகிமைப்படும். அடுத்து வாசிங்க மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஆறாவது அதிகாரம் பதினான்கு பதினைந்து வசனங்கள்.
மனுஷனுடைய தப்பிதங்களை நீங்கள் அவர்களுக்கு மன்னித்தால் உங்கள் பரமபிதா உங்களுக்கு மன்னிப்பார்.
ம் ம்
மனுஷனுடைய தப்பிதங்களை நீங்கள் அவர்களுக்கு மன்னியாதிருந்தால் உங்கள் பிதா உங்கள் தப்பிதங்களையும் மன்னியாதிருப்பார்.
ம் எங்கேயாவது எழுதி வச்சுக்கிடுங்க. வீட்டில் எங்கேயாவது ஜெபிக்கக்கூடிய ரூம் இருந்துச்சுன்னா இந்த வசனத்தை எழுதி வச்சுடுங்க. தெளிவாக சொல்லிட்டார், நீங்க அடுத்தவங்கள மன்னிச்சு தான் ஆகணும். அது கொஞ்சம் தப்பு பண்ணாலும் சரி, நிறைய தப்பு பண்ணாலும் சரி தான், அது எனக்கு ஜீரணிக்கவே முடியலை, அதெல்லாம் தெரியாது தெரியாது. நீங்க என்ன செய்து தான் ஆகணுமா? நீங்க அடுத்தவங்களுடைய தப்பிதங்களை மன்னித்து தான் ஆகணும். சரி, நான் மன்னிக்க மாட்டேன், அப்ப ஆண்டவர் சொல்லிட்டு நானும் மன்னிக்கல, முடிஞ்சு போச்சு.